தமிழ்நாட்டு மக்களை, அதுவும் குறிப்பாக மதுரை மக்களை உலக முதலீட்டாளர்கள் புறந்தள்ளியிருக்கிறார்கள் என்பதுதான் பகிரங்க குற்றச்சாட்டு எங்களுடையது. மதுரையில் இருக்கவங்க மட்டும் என்ன பாவம் செஞ்சவங்களா? கம்யூனிஸ்ட் புகுந்த வீடு ஆமா வீடு புகுந்த வீடுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா அவன் போற இடத்த பூரா அந்த சிகப்பு கொடியை ஊன்றது, தொழிலாளர்களையும் முதலாளிகளுக்கும் பிரச்சனை ஏற்படுத்துறது. இவன் எதுக்குடா இந்த டார்ச்சரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சிடறாங்க, இந்த முள்ளவே மூடிட்டு போயிடறாங்க. மில்லு இருக்கவே வேணாண்டா, இவங்க டார்ச்சர், எதுக்கெடுத்தாலும் கொடி பிடிக்கிறது, எதுக்கெடுத்தாலும் உண்டியல் கொடுக்குறது. இதனாலதான் சொல்றேன், ஆமையும் கம்யூனிஸ்ட் ஒண்ணு. கம்யூனிஸ்ட் எங்கெங்கெல்லாம் போகலையோ அந்த மில்லு மட்டும்தான் இப்ப இருக்கு. கம்யூனிஸ்ட் போகாத இடம் டிவிஎஸ், அந்த மில்லு ஓடிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் போகாத இடம் தியாகராஜர் மில்லு ஓடிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்ய வர்றேன்னு சொல்லி வர்றானா அதை பூரா மூடிட்டான். எங்களுடைய எம்பி இருக்காரு பார்லிமெண்ட், கம்யூனிஸ்ட், மதுரை கம்யூனிஸ்ட் சு வெங்கடேசன் என்னுடைய சகோதரர். அவர் என்ன செய்யறாரு, சங்கர் படத்துக்கு கதை எழுதிட்டு உட்கார்ந்திருக்காரு. 25-27 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுல மதுரைக்கு 0. இந்த மதுரை மக்களுடைய நிலை தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அகதிகள் ஆயிட்டோம். சொந்த நாட்டுல அகதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சென்னை பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணேன்னு ஒரு வருவான் பாசமா, என்ன நான் மதுரையில செல்லூர்னே, என்ன நான் புதூர்னே, என்ன நான் வந்து இந்த கொடிமங்கலம்னே, இப்படி வருவாங்க. யார் பண்ணீங்க, அவன் ஆட்டோ ஓட்டுறான், ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிறான், டாக்ஸி டிரைவரா இருக்கான், ரயில்வே ஜங்ஷன்ல மூட தூக்குறான். இதான் மதுரைக்காரங்களுடைய நிலை. மேலூர்னு ஒரு பகுதி இருக்கு பாருங்க, அந்த மேலூர் சைடுல பூரா 15,000 ரூபாய்க்கு வெளிநாடுகள்ல கொத்தடிமையா வேலை செய்யறான். கொத்தடிமையா வேலை செய்யறான், செத்து பணமா வர்றான்.
வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவரும் முக்குலத்தோர் சமூகத்தின் பிரதிநிதியுமான திரு thirumaranji அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். கே.
இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல தமிழ்நாடு அரசு சார்பாக உலக முதலீட்டு மாநாடு நடந்துச்சு. இன்னைக்கு அதாவது உலகம் முழுவதும் இருந்த பல தொழில் நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்யும் வகையில இது அமைஞ்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட 6.64 லட்சம் கோடி முதலீடு வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு புதியதா வர்றதாக தமிழக அரசு சார்பில் வந்து தெரிவிக்கப்பட்டது. ஆனா இதுல குறிப்பிட்டு சொல்லும்படியா பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல எந்த ஒரு அதாவது தொழில் திட்டமும் இதுக்கு வந்து ஒதுக்கப்பட்டதா தெரியல. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து மதுரை மாவட்டம் புறக்கணிக்கப்படுகிறதா சார்?
எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaranji பேசுறேன். சென்னையில 4 தினங்களுக்கு முன்பாக உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றுச்சு. நம்ம எப்பயும் போல நினைச்சோம் தென் தமிழ்நாடு வளமாயிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மறுபடியும் அந்த கொங்கு மண்டலம் வட மண்டலத்துக்கு மேலதான் அவங்களுடைய திட்டங்களானது வைக்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடியில மட்டும் 2500 கோடி ரூபாய்க்கு தொழில் பூங்கா வருதுன்னு சொல்லி அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆல்ரெடி அதெல்லாம் அறிவிச்ச ஒரு திட்டம் தான். தென் மாவட்டத்தில் தூத்துக்குடியில மட்டும் ஒரு சில கம்பெனிகள் தூத்துக்குடியில வர்றதா சொல்லியிருக்கிறாங்க.
என்னை பொறுத்தளவுக்கு 1971 மதுரை சென்னைக்கு அடுத்தபடியாக பெரிய மாநகராக உருவாக்கப்பட்ட நகரம் மதுரை மாநகரம். மதுரைக்குன்னு பல்வேறு சிறப்புகள் இருக்கு. குறிப்பா மதுரை தூங்கா நகரம். மதுரையில வந்து 6 படை வீடுகளில் 2 படை வீடு முருகன் கோயில் இருக்கக்கூடிய ஆன்மீக போய் கோயில் மாநகரம். ஆனா இது மட்டும் போதுமா அப்படின்னா சுண்டலும் பொரியும் தான் மிஞ்சும். தமிழ்நாட்டு மக்களை, அதுவும் குறிப்பாக மதுரை மக்களை உலக முதலீட்டாளர்கள் புறந்தள்ளியிருக்கிறார்கள் என்பதுதான் பகிரங்க குற்றச்சாட்டு எங்களுடையது. மதுரையில் இருக்கவங்க மட்டும் என்ன பாவம் செஞ்சவங்களா? 1952ல இருந்து இங்க யார் யாரெல்லாம் பார்லிமெண்ட் உறுப்பினரா இருக்காங்கன்றத சொல்றேன். 1952ல கொடிமங்கலம் பாலசுப்ரமணியம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் இருந்தார். அப்ப அந்த மில்லெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் 1959ல கேடிகே தங்கமணி இருந்தார் கம்யூனிஸ்ட் கட்சியில, அப்பையும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியா 1967ல பி ராமமூர்த்தி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் இருந்தார். அவர் வந்து திமுக காரங்க கூட நொண்டி ராமமூர்த்தின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. அவங்க கூட தான் இப்ப இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. அவருக்குள்ள தான் இந்த விசாலாட்சுமி மில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 77ல RV Swaminathan இருந்தார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். 1980ல வந்து AGS Rambabu இருந்தார். அதுக்கப்புறம் AGS Subram இருந்தார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் 80ல. அப்புறம் 89ல AGS Rambabu இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 98ல சுப்பிரமணிய சாமி சும்மா ஒரு 2 மாசம் என்னமோ இருந்தார் நினைக்கிறேன். 2 மாசம் 3 மாசம் இருந்தார். அவர் தான் இந்த மதுரை மாநகரத்தை சிங்கப்பூரா மாத்துவேன்னு சொன்னார். அவரும் சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து 2004ல பி மோகன் வந்தாரு. அவரும் என்ன, நான் இந்த மாதிரி பல்வேறு தொழிற்சாலையில கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவரும் ஒன்றும் செய்யாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அழகிரி வந்தாரு. அவரு உங்களுக்கு தெரியும், அவருக்கு எந்த மொழியும் தெரியாது. பார்லிமெண்ட்ல போய் சும்மா உட்காந்துட்டு வந்தாரு அண்ணே அழகிரின்னு. அவர் வந்து கட்டின ஒரே பாலம் இந்த பழங்காலத்து பாலம், அதை கூட இன்னும் திறக்கல, அது அப்படியே கிடக்கு. அவர் பார்லிமெண்ட் மெம்பரா இருக்கையில கட்டினது. அவரும் பல்வேறு தொழிற்சாலையெல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லி தான் அவரும் பார்லிமெண்ட் மெம்பர் ஆனாரு. அவரும் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ணன் அதிமுகல இருந்து வந்தாரு, அவரும் சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து எங்க அண்ணாச்சி சு வெங்கடேசன் இருக்கிறாரு, இருக்க முடியலாம் மூடிட்டு ஜாலியா இருக்கிறாரு. அவர் வந்து எங்கெங்க இருக்காரு, போய் கீழடியில போய் ஆய்வு செய்ய, புத்தகம் எழுத ஜாலியா இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க இங்க இருந்தீங்க. விசாலாட்சுமி மில்லுன்னு சொல்லி ஒண்ணு இருந்துச்சு, 71ல கொண்டு வந்த மில்லு, அது என்னாச்சு? அதுக்கு அப்புறம் என்னாச்சு? விசாலாட்சுமி மில்லுக்கு அப்புறம் மகாலட்சுமி மில்லு மூடியாச்சு, விசாலாட்சுமி மில்லு மூடியாச்சு, டிவிஎஸ் இருந்துச்சு, அடுத்து ஃபென்டர் இந்தியா இருக்கு, அடுத்து மெஜ்ரா கோட்ஸ் இருந்துச்சு, மெஜ்ரா கோட்ஸை மூடியாச்சு.
மெஜ்ரா கோட்ஸை மூடியாச்சு, தியாகராஜ மில்லு இருக்கு. இந்த மில்லுல என்ன ஒரு விசேஷம்னா, டிவிஎஸ்லயும் தியாகராஜ மில்லையும் கம்யூனிஸ்ட் இல்ல, யூனியன் இல்ல. அதனால அந்த ரெண்டு மில்லு தப்பிச்சு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் புகுந்த வீடு ஆம வீடு புகுந்த வீடுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அவன் போற இடத்த பூரா அந்த சிகப்பு கொடியை ஊன்றது, தொழிலாளர்களையும் முதலாளிகளுக்கும் பிரச்சனை ஏற்படுத்துறது. இவன் எதுக்குடா இந்த டார்ச்சரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சிடறாங்க, இந்த முள்ளவே மூடிட்டு போயிடறாங்க. மில்லு இருக்கவே வேணாண்டா, இவங்க டார்ச்சர், எதுக்கெடுத்தாலும் கொடி பிடிக்கிறது, எதுக்கெடுத்தாலும் உண்டியல் கொடுக்குறது, எதுக்கெடுத்தாலும் அவங்கள போய் டார்ச்சர் பண்றது. முதலாளித்துவம், முதலாளித்துவம் எதிர்ப்பு, தொழிலாளித்துவ ஆதரவுன்னா ஏன் இந்த தொழிலாளிக்கு ஆதரவு இருந்தா எப்படி நீ இதை மூடி இருப்ப, மூட இருக்கு நீ அனுமதிச்சிருப்ப? ஆனா உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த ரன் பண்றதுக்கான எந்த வேலையும் பாக்குறது இல்லை, செட்டில்மெண்ட் பேச ஆரம்பிச்சிருது. நீ மூடுற இல்ல, எனக்கு இவ்வளவு செட்டில்மெண்ட் கொடு, அது நீதிமன்றம் அது இதுன்னு போய் ஒண்ணும் இல்லாம அவன் குடிக்க கூட கஞ்சி இல்லாம கடைசியில வறுமையில போய் சித்தாள் வேலையும் கூலி வேலைக்கு போயிடறான். இதனாலதான் சொல்றேன், ஆமையும் கம்யூனிஸ்ட் ஒண்ணு. எங்களோட எம்பி இருக்காரு parliament communist, Madurai communist P மோகனும் ஒண்ணு செய்யல. எளியவர் தோழர், எளிய தோழர் மட்டும்தான் பேர் வச்சார். எம்ஐடில போனாரு, அது மட்டும் போதுமா? அவருக்கு எவ்வளவு வாங்கினாரு என்ன பண்ணாருன்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு இருக்காரு சு வெங்கடேசன், என்னுடைய சகோதரர், அவர் என்ன செய்யறாரு, சங்கர் படத்துக்கு கதை எழுதிட்டு உட்கார்ந்திருக்காரு. மக்களுக்கு இங்க ஒரு உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு போயிருக்கலாம்ல, பார்லிமெண்ட் உறுப்பினர் நீங்க தான் தொழிலாளியின் காவலர், ஏழை மக்களின் பங்காளர், போயிருக்கலாம்ல. போய் உட்காந்து அந்த முதலீட்டாளர் இதுல வந்து, ஏங்க என்னங்க நீங்க சொல்றீங்க, எத்தனை கோடி அங்கங்க ஒதுக்குறீங்க, எங்க மதுரைக்குன்னு ஒரு தொழிற்சாலை ரெண்டு தொழிற்சாலையை கொடுங்கன்னு கேட்கலாம்ல. நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டாலுமே போறதில்ல. பினான்ஸ் மினிஸ்டர் கூப்பிட்டு உங்க பகுதிக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி கொடுத்தாலுமே யாரும் போறதில்ல. பினான்ஸ் மினிஸ்டர் போறதில்ல, இந்த பார்லிமெண்ட் மெம்பர் போறதில்ல, எதுவும் போறதில்ல. அங்க போய் உட்காந்துக்கிட்டு நாத்திகம் பேசுறது, அங்க போய் உட்காந்துக்கிட்டு இறையாண்மைக்கு எதிராக பேசுறது, இந்த கீழடி ஆராய்ச்சியை பத்தி சொல்றது, இது ரொம்ப முக்கியமா? வகுறு காஞ்சி கிடக்குறோம், வரலாறு முக்கியமா? நான் கேட்கிறேன், வகுறு காஞ்சிக்கிட்டு இருக்கோம், வரலாற்று ஆய்வு செஞ்சு என்ன பண்ண போறீங்க? 2019 நான் பார்லிமெண்ட் மெம்பரா இருந்தேன், 2024 வரைக்கும் இருந்தேன், எல்லா மக்களும் முல்ல பூரா மூடிட்டு சோத்துக்கு இல்லாம அகதிகளா வெளிநாட்டுக்கு போனான்னு சொல்லி வரலாறு எழுத போறீங்களா? நான் கேட்கிறேன் தோழரை, முதல்ல இங்க வாழ்வாதாரத்துக்கு உலக முதலீட்டாளர் மாநாட்டுல போய் நீங்க உட்கார்ந்து நீங்க பேசிருக்கணும் சார். ஏன்னாங்க நீங்க இன்னொரு சண்டை போட்டிருக்க அறிக்கையா விட்டுருக்க வேணாமா? நான் சொல்றேன், என்னுடைய சகோதரர் சு வெங்கடேசன் பார்லிமெண்ட் மெம்பரா இருக்காரு, மதுரை பார்லிமெண்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், கேட்டிருக்கணுமா வேணாமா? என்னங்க நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? மதுரையில நாங்க இருக்கிறோம், எங்க மதுரைக்குன்னு எங்களுக்கு ஏன் நிதி ஒதுக்கல, ஏன் உலக முதலீட்டாளர்கள் எங்க இதுல முதலீடு பண்ண சொல்லல, கேட்டிருக்கணுமா வேணாமா? மதுரை மக்களை கேட்கிறேன் நான். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு என்ன முடிய போகுது, நீ நம்ம வரப்போறோமோ இல்லையோ, வந்தா பாப்பா. முதலீடாளர்கள் வந்து இங்க முதலீடு பண்ணா சரி, இல்லைன்னா மக்கள் வந்து முட்டாள் தானே. இவனுக்கு என்ன தெரியும், உலக முதலீட்டாளர் யாரோ கோட்டு சூட்டுலாம் போட்டு வேட்டி சட்டியை கட்டினாலே இவங்களுக்கு புரியாது. அங்க ஸ்டாலின் கோட்டு கூட்டு போட்டு நிக்கிறாரு, டிஆர் பால்மாயி அங்கிட்டு பூரா ஃபாரினர்ஸ்ல இருந்து இறங்குன மாதிரி ஏதோ ஒரு வெளிநாட்டுல நடக்குதுன்னு சொல்லி நம்ம ஆளு விட்டுருவான். பாமரன் தானே தமிழ்நாட்டு மக்கள். அதனால தயவு செய்து இந்த அரசாங்கமும் சரி, இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரும் சரி, மக்களை மூன்றாம் தாய் மனப்பான்மையில தான் பாக்குறாங்களே தவிர அவங்க மீது சிறிதளவு கூட அக்கறையாக நடந்து கொள்ளவில்லை. வறுமையில் வாடுகின்ற மக்களாக செந்தமிழுக்கு சொந்தக்காரர்கள், நம் பல்வேறு சிறப்புக்கு சொந்தக்காரர்கள், இறைவனே வந்தாலும் எதிர்த்து நின்று போரிடக்கூடியவர்கள், பல்வேறு நல்குணங்களை கொண்டவர்கள், சுந்தர தமிழுக்கு சொந்தக்காரர்கள் இன்றைக்கு என்ன நிலையில இருக்கிறோம்னா, முதலீட்டாளர்கள் கூட எங்களை புறந்தள்ளுறான். எங்களுக்கு மதுரையில வாழ வழியே இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட 2000 கோடியை ஒதுக்குனார் மதுரையை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக. அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக 2000 கோடியை ஒதுக்குனார். அதோட நிலை என்ன? மதுரையில நீங்க மதுரை மக்களுக்காண்டி நான் அதை பேசுறேன். மதுரையில 2000 கோடி எப்படி இந்த 4000 கோடி காணா போச்சுல, அதே மாதிரி மதுரையில ஸ்மார்ட் சிட்டி திட்டம் காணா போச்சு. கேட்பதற்கு மதுரையில ஆள் இல்லை. நீங்க மதுரையெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உன் வீட்டு வாசல் நின்று பாரு, அதான் மதுரை. உன் வீட்டு வாசல் நின்று பாருங்க, அதான் மதுரை. 25, 27 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுல மதுரைக்கு 0. கிட்டத்தட்ட மக்கள் தொகையில 40 லட்சத்திற்கு மேலான வாழக்கூடிய மக்கள் மதுரை மாவட்டத்துல வாழ்றாங்க. 6.64 லட்சம் கோடி ரூபாய் இங்கே முதலீட்டாளர்கள் செலவிடப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஆனா மதுரைக்கு 0. இந்த மதுரை மக்களுடைய நிலை தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அகதிகள் ஆயிட்டோம். சொந்த நாட்டுல அகதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சென்னை பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணேன்னு ஒரு வருவான் பாசமா, என்ன நான் மதுரையில செல்லூர்னே, என்ன நான் புதூர்னே, என்ன நான் வந்து இந்த கொடிமங்கலம்னே, இப்படி வருவாங்க. யார் பண்ணீங்க? அவன் ஆட்டோ ஓட்டுறான், ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிறான், டாக்ஸி டிரைவரா இருக்கான், ரயில்வே ஜங்ஷன்ல மூட தூக்குறான். இதுதான் மதுரைக்காரங்களுடைய நிலை. இதோட மேலூர்னு ஒரு பகுதி இருக்கு பாருங்க. அந்த மேலூர் சைடுல பூரா 15,000 ரூபாய்க்கு வெளிநாடுகள்ல கொத்தடிமையா வேலை செய்யறான். கொத்தடிமையா வேலை செய்யற, செத்து புணமா வர்றான். வீட்டுக்கு வரையில பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு அவன் ஒட்டக மேய்க்க போட்டு பாலைவனத்துல வேலை போட்டு ஒண்ணு பல அவங்க கிட்ட காலில் கழுத்து அடிமையா சாசனம் அவன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இறக்கப்பட்டு தப்பி வரையும் வர்றான். இல்லைன்னா புணமா தான் வீட்டுக்கு வர்றான். மதுரையோட நிலை இதுதான். அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, எங்களுடைய அமைச்சர், மத்திய தொகுதியினுடைய அமைச்சர் திரு PTA Thiagarajan இருக்கார் பாருங்க, அவர் IT company கொண்டு வர்றாரு. எத்தனை இங்க IT company வந்து இங்க சோறு போட்டுருமா? இங்க பாமரனுக்கு, இங்க படிச்சவனுக்கு எங்கிட்டாவது ஓடி போய் பொழைச்சுக்கிருவான். படிக்காத பாமரன் 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிச்சவன் எங்க போறான்? கொத்தடிமையா போறான், வெளிநாடுகளுக்கு கொத்தடிமையா போறான். அப்ப இவனுடைய நிலைப்பாடு தான் என்ன? இவனுக்கு முன்னேற்றத்துக்கு தான் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? இத்தனை பாராளுமன்றம் 1952ல இருந்து 2024 வரைக்கும் இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை மில்லுகளை இங்க கொண்டு வந்திருக்காங்க? ஒன்னு சொல்ல முடியுமா இவங்கனால? மூடுன வரலாறு வேணா சொல்லலாம். விசாலாட்சி மில்லு, மகாலட்சுமி மில்லு, நிறைய அது மதுரை கோட்ஸ் எல்லாம் மூடிட்டாங்க. மூணுனதை வேணா சொல்லாமே தவிர திறந்ததா ஏதாவது சரித்திரம் இருக்கா? இல்ல. இதுதான் மதுரையோட நிலை. தயவு செய்து உலக முதலீட்டாளர்களுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். மதுரை மக்கள் எளிமையானவர்கள், நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கூடியவர்கள், இறை நம்பிக்கை மிக்கவர்கள். அரசாங்கம் எங்களுக்காண்டி பேசாது, பொதுமக்களா நான் பேசுறேன். உலக முதலீட்டாளர்கள் இதை பார்க்கிற பட்சத்துல மதுரையில வந்து நீங்க முதலீடு செய்யணும். மதுரை மேலூர் சைடு நிறைய இடங்கள் கிடக்கு, நிறைய இடங்கள் இருக்கு. அரசாங்கத்திட்ட கேட்டீங்கன்னா அங்க ஒதுக்கி கொடுப்பாங்க. ஏன்னா இங்க இருக்க அமைச்சர்கள்லாம் மலையை பூரா வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா இடத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தொழில் போதுன்ற அளவுக்கு கூட இல்லை. இப்ப இன்னைக்கு கிரானைட் இருந்துச்சு, அந்த கிரானைட் எடுத்தது என்னைக்கு நான் ஏத்துக்கிற மாட்டேன், அது வந்து சட்டத்துக்கு புறமானது. இன்னைக்கு மதுரை நிலநடுக்க பூகம்பத்தினுடைய மண்டலம் 2ஆ இருந்தது, இன்னைக்கு 4ஆ மாறிடுச்சு. காரணம் இந்த கிரானைட்னால. அது மட்டும் அது தொழிலே கிடையாது. ஆனால் அந்த பகுதியில தொழிற்சாலையை கொண்டு வரணும். எத்தனை அங்க மேலூர் மக்களுக்காக வாழ்வாதாரமே இல்லாம எப்படி ராமநாதபுரம், சிவகங்கை, காரைக்குடி, இந்த விருதுநகர் பகுதியில எப்படி கருவல காட்டுல வாழ்றாங்களோ அதே மாதிரிதான் இன்னும் மேலூர் பகுதி வறட்சி பாலைவனமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மேலூர் பகுதி. அந்த மக்களுக்கு எத்தனை பாராளுமன்றம் 1952ல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு ஆளு கூட அங்க ஒரு தொழிற்சாலையை கொண்டு வரல. அங்க சக்கரான்னு ஒண்ணு இருக்கு, டிவி சக்கரா, அது அதுல யூனியன் இல்லாம அது தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. யூனியன் இருந்துச்சுன்னா அதையும் மூடி இருப்பாங்க. கம்யூனிஸ்ட் எங்கெங்கெல்லாம் போகலையோ அந்த மில்லு மட்டும்தான் இப்ப இருக்கு. கம்யூனிஸ்ட் போகாத இடம் டிவிஎஸ், அந்த மில்லு ஓடிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் போகாத இடம் தியாகராஜர் மில்லு ஓடிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்ய வர்றேன்னு சொல்லி வர்றானா அதை பூரா மூடிட்டான். இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம படிச்ச இளைஞர்கள் வாழ்வாதாரம் இல்லாம கொத்தடிமைகளா வெளிநாட்டுகளுக்கு வேலைக்கு போறான். எங்க இளைஞர்களுக்காக உலக முதலீட்டாளர்கள் தயவு செய்து மனம் இறங்கி மதுரை மக்களுக்கு நிறைய இடம் இருக்கு. இந்த பக்கம் யூனிவர்சிட்டி பக்கத்துல இடம் இருக்கு. கலைஞர் பீரியட்ல 2007 நினைக்கிறேன் ஒரு ஐடி பூங்கா கட்டினாரு. அதுல ஒரு பாலம்லாம் கட்டி அது சும்மா கிடக்கு. அதுல யாருமே IT company வைக்க வரல, ஒரு முதலீடு செய்ய வரல, அது சும்மா கிடக்கு இந்த வடபழஞ்சி பக்கத்துல. அதே போல இந்த பக்கம் மதுரையை சுத்தி நிறைய இடங்கள் இருக்கு, தரிசு நிலங்கள் இருக்கு. அதை வாங்கி நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் கட்டி எங்க மக்கள் எங்க மக்களுக்கான வாழ்வாதாரங்கள் நீங்க பெருகிறதுக்கு நீங்க உதவி செய்யணும்னு உலக முதலீட்டாளர்களை நாங்க அரசாங்கத்தை கேட்க மாட்டோம். ஏன்னா இந்த அரசாங்கம் மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம், மதுரை மக்களை சுத்திலும் புறக்கணிக்கக்கூடிய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை நான் கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டும். ஏன்னா உலக முதலீட்டாளர்கள் 6.67 லட்சம் கோடி, 64 லட்சம் கோடியில ஒரு கோடி கூட மதுரைக்கு ஒதுக்கல. இந்த முதலீட்டாளர்கள் சொல்லியிருக்கலாம்ல, இங்க வந்து நீங்க முதலீடு பண்ணுங்க, இந்த மக்கள்லாம் நல்லா, இங்க ஜாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது, மதுரையில ஆன்மீக பூமி. ஏன் உங்களுக்கு இங்க தண்ணி பிரச்சனை கிடையாது? எந்த பிரச்சனையுமே இல்லாத பகுதிக்கு ஏன் புறக்கணிக்கப்படுது மதுரை? மதுரை ஏன் புறக்கணிக்கப்பட்டுச்சுன்னு கேட்கிறேன் நான். இங்க ஜாதி சண்டை, மத சண்டை, ஒரு கலவர பூமி அப்படின்னு எதுவுமே கிடையாது. மனங்கவலும் மல்லிகை பூக்கக்கூடிய மதுரை இது. நக்கீரன்ட்ட இறைவன் வந்து, இறைவன்கிட்ட வந்து நக்கீரன் இறங்கி சண்டை போட்ட ஊர் இது. அன்னை மீனாட்சி வாழுகின்ற புண்ணிய பூமி, சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட ஊரு இந்த ஊரு. யாரும் அராஜகம் பண்ண மாட்டான். கம்யூனிஸ்ட் இல்ல, கம்யூனிஸ்ட் ஒருத்தன் தான் இங்க அராஜகம் பண்ணுவான். அவன் மட்டும் இல்லைன்னா எல்லா மில்லும் நல்லா ஓடி இருக்கும். அதனால தயவு செய்து உலக முதலீட்டாளர்கள் எங்க மதுரையை தேர்வு செய்து நீங்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை இங்க கொண்டு வந்து எங்கள் மதுரையுடைய இளைஞர்களின் எதிர்காலத்தை விளக்கேற்றி வைக்க வேண்டும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.